தமிழக முதல்வர் Stalin மக்களுக்கு என்னதான் நல்லது செய்து வந்தாலும் கட்சிக்கு பின்னடைவு தரும் வகையில் சிலர் நடந்து வருகின்றனர். இதனால் மனவருத்தம் அடைந்த முதல்வர் கட்சியின் பெயரை சிலர் கெடுப்பதாக வெளிப்படையாக கூறி வந்த நிலையில் தி.மு.க.வில் இருக்கும் சிலரின் ஆடியோக்கள் பரவி தற்போது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன் சார் நீங்கள்?
ஆ சார், சார் சொல்லுங்கள் சார்.
சரி சரி, ஒன்றும் இல்லை, நல்ல செய்தி தான், நல்லா போயிட்டுருக்கு.
Very good sir.
அவங்கெல்லாம் வந்து போயிட்டாங்க, அவங்கெல்லாம் குவாரண்டைன் பண்ணிட்டாங்க.
சரிங்க சார்.
ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணாங்க. இந்த இஷ்யூலாம் வந்து இவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க.
இந்த இஷ்யூ நம்ம சொன்ன இஷ்யூ.
நம்ம இந்த இஷ்யூலாம் வராமல் பார்த்துக்கிட்டாங்க.
ஆ yes sir.
வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் நேற்று ஒருத்தர் ஜாயின் பண்ணார்ல,
ஆமாம்.
அவர்கிட்ட சொல்லி
நேற்று
தெரியல வராது.
யார் ஜாயின் பண்ணாங்க சார்?
நேற்று அந்த அந்த அமைப்புக்கு தலைமை
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏபி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அங்கே நம்ம ஆளுங்க வச்சு,
சரிங்க சார், சரிங்க.
பாம்பே ஆளுங்க நம்ம ஆளுங்க வச்சு,
Very good sir.
அகமதுபட்டியில் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி எங்கே இருக்குன்னு போட்டு
Yes sir.
நீங்கள் உட்கார்ந்து மட்டும் பார்த்து எதுவும் வரக்கூடாது.
சரிங்க.
நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க, but it should not be harsh.
Yes sir.
அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க.
Yes sir, very good sir. யார் பேசுகிறேன் சார்?
முக்கியமான யூனிட் சுவாமி யூனிட்டுக்கும் வரும்.
அவங்க ரெண்டு பேரையும். சரிங்க
ரெண்டு பேரும் இப்போ வந்து நேராக பென்ஸ் கார்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
சரிங்க சரி.
ஒன்றும் இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம், don't worry. கேட்டாங்க என்ன நெக்ஸஸ்ன்னு கேட்டாங்க.
ஆ
ஏதோ ஒரு ஆஃபீஸர் மட்டும் சொன்னாங்க, உங்களை அப்ரூவர் ஆக்கிடுறேன், ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
சார்.
வெரிஃபிகேஷன் ஆஃப் அப்ரூவர்ஸ் அப்படின்ட்டாங்க.
ம் சார்.
அதனால் என்னோட ஸ்டேட்மெண்ட் அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் நீங்கள் சொல்ல ஒரு முறை சொல்லுவாங்கன்னா அரிசாலையை வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்துட்ருக்காங்க.
அரிசாலையை கேப்சர் பண்ணி இவங்க சைடு சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும், எப்படி மினிஸ்டர் எப்படி போய் பார்த்தா என்னங்கிறதெல்லாம் சொல்லி
சரிங்க சார். அது காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு sir.
நான் கார்த்திகா வாங்க சொல்கிறேன்.
Yes sir, yes right.
Karthika இங்கே வீட்டுக்கெல்லாம் தைரியமாக வந்து வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டேன்.
ம் அவ்வளோதான் சார்.
ஏயா வந்து ஆகி பார்ப்பான்னா இல்லை இல்லை சார், அவன் they are working with other operators also
ah fine, கரெக்டாக.
between Unitech and Swan இருக்குல்ல,
ஆமாம் சார்.
அந்த இந்த டேட்டா காம் வீடியோகான் எம்பிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு தேர் இன்ட்ராக்டிங்.
Yes sir. சரிங்க சார்.
இதை எப்படி ஃபேஸ் பண்ணால் எல்லாமே
சரிங்க, குட்.
சந்தாலியை கேட்டுப்பாங்களா, இப்போ அதுக்கு கொடுப்பாரு, எனக்கு கொஸ்டின் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஜென்டலாக கூப்பிடுவாங்க.
அவ்வளோதான், பார்த்துக்கோங்க சார். அதோட முடிச்சிடலாம் சார்.
ஒன்றும் இப்போ ஃபாரின் கூட போகலையா அவங்க?
ஆ சார்.
ஃபாரின் போக மொரிஷியஸ்லாம் போகணும் நாங்கள் அந்த எடிஷனல் செக் பண்ண.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சொல்லுங்க.
சிஎம் பேசினாங்க சார்.
ஆ
ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்துட்டாரான்னு செக்கப் பண்ணிக்கிட்டு
இல்லை அவர் வந்து 1:30 1 மணி 1:30 மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோடய அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
ஃபிஷர்மேன் கூட அதுக்கா?
இன்றைக்கே பண்ணிட்டோம்னா
ஆஹா,
ஃபிஷர்மேன் இஷ்யூலேயே அப்படியே அது கேமஃப்ளாஜ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க.
சரி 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 சரி.
Yes sir, yes yes sir.
அப்போ சொல்லிடலாம், இப்போ சொல்லிட்டேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
அவங்க தயாராக இருக்கணுமா கேட்டு சொல்லுங்க.
எங்கே சார்?
நான் இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டேன். இங்கே அவங்க தயாராக இருக்காங்கன்னா நம்ம.
நம்ம பீப்புள்,
ஆமாம் ஆமாம்,
நம்ம பீப்புள். இப்போ நான் சரத்துக்கு அடிச்சு அடிக்கிறேங்க சார்.
அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணலாம்.
ஆ yes sir.
Okay.
சரி, thanks.